எதற்காக சுவாமி வந்தாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுவும் ஒருத்தர் இல்லாத போது இன்னொருத்தரை வருத்தப்பட வைக்கிறது ரொம்ப தோஷம். வியாசபாரதத்துல சொன்னால் அப்பா போய் அம்மாவை ரொம்ப தாபப்படுத்தினானா 33 கோடி தேவதைகளும் வந்து சபிப்பாளாம். மிருதே பிதரி புத்திரஷ்சே வாச்சியோ மாதுர் அரக்ஷிதா அப்படிங்கிறார் வியாசர். ரெண்டு பேரும் இருந்துட்டா கூட பரவாயில்ல, ஏன்னா ஒருத்தர் துக்கத்தை ஒருத்தர் பகிர்ந்துப்பார், ஒரு ஆறுதல் சொல்லிப்பால் ஒருத்தருக்கு ஒருத்தர். ரெண்டு பேரும் ரொம்ப காலம் வாழ்ந்துட்டு ஒருத்தர் போய் ஒருத்தர் பூலோகத்துல இருந்தாலானால் யார்கிட்ட சொல்லி வருத்தப்படுவாங்க? பிள்ளையே வந்து இப்படி பேசினானால் மாட்டு பொண்ணும் பேசினான், ராத்திரியில படுத்துட்டு தலகாணி நினைய அழுவாள். பல தலைமுறையை கெடுத்து விடும். அது வயசானவாள் தாபத்தை ஒரு நாளும் வாங்கி கூட, ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோமோ இல்லையோ தாபத்தையாவது வாங்கிக்காம நம்ம அழவே கூடாது. தர்மமான ரீதியில அழக்கூடாது. ஏதாவது அதர்மமா இருந்தா அதை பத்தி கவலை இல்லை. ஆனா சாஸ்திரம் சொல்றது தர்மமோ அதர்மமோ அம்மா அழக்கூடாது அப்படிங்கிறது. நம்ம ஆச்சாரியாள்கிட்ட காஞ்சி மடத்துல பெரியவா மகாபெரிவா இருந்த காலத்துல ஒரு கணபாடிகள் வந்தார். பெரியவாள்கிட்ட கணம் நான் சொல்லுவேன்னு கொப்பளிச்சு சொன்னார். ரொம்ப சந்தோஷம்னுட்டு ஆச்சாரியா, உங்க அம்மா எங்க இருக்கா? அதான் பரமாச்சாரியா. அடுத்தது கேட்டா இருக்கா ஊர்ல, உன்னோட இருக்காளா தனியா இருக்காளா கேட்கிறா. கணபாட்டிகள்கிட்ட கேட்கிறா. ஆச்சாரியால் கேட்க முடியுமான்னு. இருக்கா அடுத்த தெரியல தான். ஏன் வச்சுக்கல, எங்க அம்மா பழக்க வழக்கம் சரியில்லை. ஆச்சாரியால் சொல்றா, அது பேயானாலும் தாயிடா, அம்மாவை குறை சொல்லாதடா. நீ கணவன் படிச்சதுக்கெல்லாம் பிரயோஜனம் அம்மாவை ஆராதிக்கிறது தான்டா. வேதம்லாம் நன்னா சொல்றேன், நானும் ஆசீர்வாதம் பண்ணணும் தான் என்னை தேடி வந்திருக்கேன், நன்னா சொல்றேன்னு நானும் உன்னை கொண்டாடணும் தான் வந்திருக்கேன். அம்மாவுக்கு ஒரு படி சாம்போடு, அவளை கை விட்டுடாதே, அப்பாவும் இல்லை அம்மாவையும் பார்த்துக்கோ, நீ நன்னா இருப்பேன்னாலாம் ஆச்சாரியா. எல்லாம் நடந்த கதை காஞ்சி மடத்துல. அது மாதிரி சொல்றதுக்கு ஒரு பெரியவா இருந்தாலே பார்த்து பார்த்து எல்லாரோட கதையும் வந்ததுமே ஸ்கேன் பண்ணிவிடுவா பெரியவா. யாரும் ஏமாற்ற முடியாது பெரியவாள்கிட்ட. நான் பெரிய அப்படியாகணும் அப்படியாகணும்னு சொல்ல முடியாது. பார்த்த உடனே கேட்டுடுவா ஆச்சாரியா. பார்த்த உடனே தெரிஞ்சோடும் பரமேஸ்வரன் இல்லையா காஞ்சி பெரியவாள், இதுக்கு இருந்த நடமாடும் தெய்வமா இருந்த பெரியவா. இன்னைக்கும் எத்தனை பேருக்கு நல்வழி காமிச்சுட்டு இருக்காள் சொப்னத்திலையும் சமாதியில இருந்துட்டும் நமக்கெல்லாம் நல்ல உபதேசங்கள் பண்ணிட்டு இருக்கா. தெய்வத்தின் குரல் புஸ்தகம் மூலமா எத்தனை பேருக்கு நல்வழி காமிச்சுட்டு இருக்கா ஆச்சாரியார், எத்தனை குடும்பத்தை வாழ வச்சுட்டு இருக்கா நம்ம பெரியவா. அதனால அவ சொன்னது இது, நானா சொல்லல, அவளோட சரித்திரத்துல உள்ளது. அம்மா ஒரு கால் சாரித்திரம் கட்டு போனா கூட ஆச்சாரியால் சொல்றா, உனக்கு அம்மாடா, அவள்கிட்ட தானே நீ பால் குடிச்சே, அவ வயித்துல தானே இருந்த 10 மாசம். ஒரு கால் நடத்த கட்டு போனா கூட ஊர் திட்டினா கூட அம்மா அம்மா தாண்டா உனக்கு, அவ தெய்வண்டா உனக்கு.